மட்டன் சூப்பு கூட தோற்று போயிடும் இந்த முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு சாப்பிடும்போது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வரும். நாள்பட்ட இரத்த சோகை குணமாகும். ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை நல்லா உருவி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், நாலு பூண்டு பல், மிளகு, சோம்பு, சீரகம். சோம்பு வந்து வயிறு உப்பு சத்தை குறைக்கும், நல்லா செரிமானத்தன்மை கொடுக்கும். நல்லா இடிகளில் இடித்து சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நாலு பேர் குடிக்கிற அளவு. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இது எதுக்கு போடுறேன்னா நல்லா மட்டன் சூப்பு போல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் உப்பு போட்டாலே போதும். ஸோ கீரைக்கெல்லாம் வந்து உப்பு வந்து கொஞ்சம் போட்டாலே அதிகமாக காட்டும் நமக்கு. நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்துர்லாம். இந்த கீரையை கூட நான் தூக்கி போட மாட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாட்டுக்கு தொட்டுக்க வச்சுக்குவேன், நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கால் கால் டம்ளர் கொடுத்தா கூட போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் சூப்பு கூட தோற்று போயிடும், அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் பிராமின்லாம் வந்து என்ன சாப்பிட்டாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ பலனாக இருக்காங்க. நம்மெல்லாம் கறி மீனை சாப்பிட்டு தான் உடம்புல நோயை உண்டு பண்ணி.